திருப்புகழ் 634. கோங்க முகையும் மெலிய வீங்கு புளக களபம் ஏந்து குவடு குழையும்படி காதல் கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குலவும் இனிய தேங்கு கலவி அமுது உண்டு இயல் மாதர் வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ. ஓங்கல் அனைய பெரிய சோங்கு தகர மகரம் ஓங்கு உததியின் முழுகும் பொரு சூரும் ஓய்ந்து பிரமன் வெருவ வாய்ந்த குருகுமலையில் ஊர்ந்து மயிலது உலவும் தனிவேலா வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டுமளவில் உதவும் பெருமாளே. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டுமளவில் உதவும் பெருமாளே. வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ. பெரிய மலை போன்ற மரக்கலங்களும் சுறாமீன்களும் மகர மீன்களும் மிக கடலில் மாமரமாய் மூழ்கி நின்று போர் செய்து வந்த சூரபத்மனும் தளர்ச்சி அடைய நான்முகன் அச்சம் கொள்ள அமைந்த கழுகுமலையிலே மயில் மீது ஏறி உலவும் ஒப்பில்லாத வேலை உடையவனே. வேங்கை மரமுள்ள காட்டு வேடர்கள் ஆரவாரிக்க வள்ளிநாயகி உள்ளம் உருக வேங்கை மரத்தின் வடிவாய் நின்ற குமரனே, நின் அருளை வேண்டும் அடியார்களும் புலவர்களும் வேண்ட அவர்களுக்கு வேண்டிய அரிய பொருளை வேண்டுமளவுக்கு உதவிய பெருமாளே. மாதர் வயப்படாமல் உன் திருவடியில் அன்பு உடையவனாகி பெரிய பிறவிக் கடலை நீந்தி குற்றம் இல்லாத நின் திருவடியை சேரப் பெறுவேனோ. நின் திருவடியை சேரும் பாக்கியத்தை அருள வேண்டும் என்றவாறு.